या देवी सर्वभूतेषु मातृरूपिणे संस्थिता नमस्तस्यै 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 நமோ நமः.
சிவனுக்கு ஒரே ராத்திரி சிவராத்திரி, விஷ்ணுவுக்கு ஒரே ராத்திரி வைகுண்ட ஏகாதசி. ஆனால் அம்பிகைக்கு 9 ராத்திரி நவராத்திரி. அம்பிகைக்கு பல நவராத்திரிகள் கொண்டாடப்பட்டாலும் தமிழகத்தில் புரட்டாசி மாதத்தில் வரும் நவராத்திரியாகிய சாரதா நவராத்திரியே சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அம்பிகையை முதல் 3 நாள் கிரியாசக்தியாகிய பார்வதியாகவும், அடுத்த 3 நாள் இச்சாசக்தியாகிய லக்ஷ்மியாகவும், அடுத்த 3 நாள் ஞானசக்தியாகிய சரஸ்வதியாகவும் வழிபட வேண்டும்.
நவராத்திரியின் எட்டாம் நாள் அம்பிகையை எவ்வடிவில் வழிபட வேண்டும், என்ன நைவேத்தியம் படைக்க வேண்டும், சொல்ல வேண்டிய மந்திரம் மற்றும் பல விடயங்களை இக்காணொளியில் காண்போம். எட்டாம் நாள் அம்பிகையை நரசிம்மதாரிணி அல்லது மகாகௌரியாக வழிபட வேண்டும். காசுகளைக் கொண்டு தாமரை வடிவில் கோலம் போட்டு வழிபட வேண்டும். ரோஜா பூக்களால் அலங்கரித்து மருதாணி இலைகளால் அர்ச்சனை செய்ய வேண்டும். காலையில் பால் சாதமும் மாலையில் மொச்சை பயிறு சுண்டலும் நைவேத்தியம் செய்ய வேண்டும். பழங்களில் திராட்சை பழம் விசேடமானது. புன்னாகவரளி ராகத்தில் பாட வேண்டும். கும்மி இசைக்கலாம். 9 வயது பெண் குழந்தையை அழைத்து துர்க்கையாக பாவித்து பச்சை அல்லது அரக்கு பட்டாடை கொடுத்து உணவளித்து மங்கள பொருட்களை கொடுக்க வேண்டும். குழந்தை விளையாட பந்து கொடுக்கலாம்.